Krishnarayapuram அருகே சிந்தலவாடி ஊராட்சியில் 100 நாள் பணிகள் வழங்க கோரியும் அடிப்படை வசதிகளான குடிநீர், தெருவிளக்கு அமைத்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியம் சிந்தலவாடி ஊராட்சியில் அனைவருக்கும் 100 நாள் வேலை வழங்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் மற்றும் 100 நாள் திட்ட பணியாளர்கள் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் போராட்டக்காரர்களிடம் கிருஷ்ணராயபுரம் பிடிஓ பாலச்சந்தர், லாலாப்பேட்டை காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் 100 நாள் வேலைவாய்ப்பு அனைவருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் வழங்கப்படும், குடிநீர், தெருவிளக்கு அமைத்து சீரான முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
வேலை ஒதுக்குவதில் பாரபட்சம் ஏற்படுகிறது என்பது விசாரித்த பொழுது ஒரு சாரார் அது கண்டிக்கக்கூடியது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போன்று
இல்ல, அப்படி வரக்கூடாது.
இல்ல வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
நீங்க என்ன வரைக்கும் சந்திங்க, நீங்க யூனியன் ஆபீஸுக்கு வாங்க.
நீங்க வரக்கூடாது பிரச்சனை வர்றதுனால வரோம்.
தகவலே முரண்பட்ட தகவலா இருக்கு சார்.
நீங்க கரெக்டா கரெக்ட்.
போராட்டத்தினுடைய
அதை என்னமோ பண்ணிக்கங்க. கார்டு பதிவு பண்றது வாங்காதீங்க.
ஆமா
கார்டு
பண்ணணும்.
கொஞ்ச நேரம் இரு தம்பி, நீங்க கொஞ்ச நேரம் இருங்கன்ட்டு நான் பேசுறேன்.
நீங்க என்னமோ வாங்கி கொடுக்குறோம், என்னமோ செஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம் சார், நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. இருந்தாலே நான்
உட்கார்ந்து பேசுங்க.
என்ன பொய் வார்த்தை எதுக்கு பேசுறீங்க?
அது தவறான பாதைக்கு போகுது. உட்கார்ந்து பேசுங்க.
தவறான பாதைக்கு நாங்களாம் ஒரு ரூபா கூட நாங்க யார்கிட்ட வாங்க மாட்டோம் சார். அது இயக்க செலவு கட்சி எடுக்கிற முடிவு. இல்ல சார், நான் வந்து சொன்னேங்க சார், இவங்களை நான் இந்த அம்மாவை நான் போகும்போது வரும்போது நான் பார்ப்பேன் சார். அண்ணி வேலை இருக்குதானே, அண்ணா அண்ணி வேலை போடல, அண்ணி போட்டா சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் போறப்ப டெய்லியும் கேட்பேன், கேட்டு பாருங்க.
அட்டப்பா மேல் குடி கொடுத்தல. உங்க இதுல உங்க பஞ்சாயத்துல எத்தனை கார்டு இருக்குது? நம்பர் 1ஆம் நம்பர் லிஸ்ட் இருக்குல்ல, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்குது, ஜாப் கார்டு லிஸ்ட் கொடுத்துருக்கல, அது என்னாச்சு? இல்லையா? அது தப்பு. அதை ஏன் அவர் சொல்றாரு பணிதள பொறுப்பாளர் மாத்துறது தப்பு. இது எல்லா பஞ்சாயத்துலையும் நடக்குது. காசு ஒரு பிரச்சனை நான் இப்போ வர்றேன் போறேன், சில ராஜி எல்லாம் டீ வாங்கி கொடுக்குறோம், பண்றோம், செய்யறோம், அது வேற விஷயம். ஆனா அது எப்படி போகுது? அது எப்படி
எங்க போச்சு அந்த வேலை? இந்த நாளா எங்க போச்சுன்னு கேக்குறேன்.
110 பேருங்க. 110 அட்டை, 110 பேருக்கு வேலை இல்லைன்னு 8 மாசமா வேலை இல்லை.
நாங்க என்ன காசு வாங்கி நாங்க கொட்டிக்கிறோமா
அங்க கொண்டு போய் கார்டை கொடுங்க.
சொல்லு?
உங்களுக்கு ஆபீஸ்
நான் எதுவும் போறவங்க
அவங்க
போகாதீங்க, போலீஸ்காரங்க.
ஏரியா உங்களுக்கு தெரியும். எந்த ஏரியா வேலைக்கு வரல, எந்த ஏரியா வேலைக்கு வர்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. நீங்க அந்த கார்டு இருக்குது, நீங்க புதன்கிழமை அன்னைக்கு இஎன் நம்பர் அங்க எடுக்க வேண்டியதாம்மா. நடவடிக்கை எடுத்துருவோம் உங்க மேல. அது தவறு. அது எங்க?